சேரன் கல்விக் குழுமம் சார்பில் 28வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் உள்ள சேரன் கல்விக் குழுமத்தின் 28வது பட்டமளிப்பு விழா முதல்வர் டாக்டர் நா. மீனாகுமாரி, டாக்டர் தட்சிணாமூர்த்தி மற்றும் டாக்டர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்கள் வழங்கப்பட்டது. சேரன் கல்வி குழுமத்தின் விழாவிற்கு Doctor S. Vijayaraghavan, Managing Director, Patrician Cancer Institute மற்றும் Doctor Usha Vijayaraghavan, Managing Director, Cancer Institute ஆகியவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் கல்வித்துறையில் சிறந்த மாணவிகளுக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கப்பட்டது.
சந்தோஷத்தை இங்கே பகிர்ந்துக்கிறதுக்கான நாளாக தான் அதை பார்க்குறேன். ஏன்னா ஒரு குழந்தைய படிக்க வச்சு கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் வந்து ஒரு கவுன்சிலராக இருந்தேன். ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒன்று இருக்கும். அதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையா இஷ்யூஸ் உண்டு. அதில் அது கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறதுனால அவங்க நேரத்துக்கு வரமாட்டாங்க, கிளாஸுக்கு வரமாட்டான், சேகர் கெட்ட கெட்ட சகவாசத்தினால கூட மாறி போவாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் வேலை பண்ணுற பேரண்ட்ஸ். இங்கே மாதிரி ஹவுஸ் இங்கே எத்தனை பேர் நீங்கள் ஹோம் மேக்கர்ஸ் பேரண்ட்ஸ் இருக்கீங்க? எல்லாருமே வேலை பார்க்குறவங்களா இல்லை ஹோம் மேக்கர்ஸ் இருக்கீங்களா? இங்கே பேரண்ட்ஸ் யாருமே இங்கே பேரண்ட்ஸ். ஸோ அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நாலேஜ் இல்லை, என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் இந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வரும்பொழுது அங்கே இருக்கிற கவுன்சிலரை பம்பாட் பண்ணுவாங்க. என் பையன் ஏன் சரியாக படிக்கலை, அவன் ஏன் கிளாஸுக்கு வரலன்னு சொல்கிற, நீ என்ன பண்ணுறாங்க அப்படி கற்று கற்று கத்திட்டு இருப்பாங்க. அப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை அதுதான், students know that they are students and the parents don't know that they are parents. ஏன்னா அந்த பேரண்டிங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். ஒவ்வொரு வாட்டியும் குழந்தை திரும்பி ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு அவன் சொல்கிற அத்தனை நேரத்தையும் கேட்கணும். கேட்கறதுக்கு பேரண்ட்ஸ்க்கு டைம் கிடையாது. அப்போ என்ன ஆகும்னா, தான் எது பண்ணுறோமோ அதை அப்ரிஷியேட் பண்ண முடியல அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு டைவர்ஷன் டாக்டிக்ஸில் தான் போகும். ஆஃப் லேட் நம்ம கையில் எல்லார் கையிலையும் ஒரு செல்ஃபோன் வேறு இருக்கிறதுனால அதுக்குள்ளே வேறு மொழிடுறாங்க. கம்யூனிகேஷன் சரியாக நடக்க மாட்டேங்குது. பேரண்ட் அண்டு வார்டு கம்யூனிகேஷன் தான் ஒரு எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, என்னுடைய அப்பாவுக்கும் எனக்கு எப்போவுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக கேட்க மாட்டார் அவர், கோபக்கார அப்பா. ஆனாலும் நான் வழக்கமாக சொல்கிற ஒரே ஜோக் அது, எங்கள் அப்பாவுக்கு கோவமே வராது, வருஷத்தில் 2 வாட்டி தான் வரும். ஏன்னா ஒரு வாட்டி வந்து 6 மாதம் இருக்கும், அதனால் 2 வாட்டிக்கு மேலே வர முடியாது அவருக்கு.
அந்த மாதிரி இருக்கிற அப்பாவோட கேட்குற கேள்விகளுக்கு நான் திரும்பி கேள்வி கேட்டால் அவருக்கு பிடிக்காது, கோவம் வந்துடும். அப்போ அடிக்க ஆரம்பிச்சிடுவார். அந்த காலத்தில் அடிக்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். எங்கள் வாத்தியார் அடிப்பார் என்ன, என் தலையிலலாம் ஓங்கி துப்புவார் கணக்கு வாத்தியார்லாம். சார் அப்படின்னு கத்துவேன். என்னடா அப்படிம்பார். வலிக்குது சார். அதுக்கு தாண்டா கத்திருக்கேன். The responsibility of a parent, the duty of a parent ரெண்டு வரும்.
Now it's time for the graduates to collect their certificate. Ani Meganathan.